துளசி, நீ இங்கே இருந்துக்கனே, உள்ள வர வேணாம். அவரு என்ன தெரிஞ்ச பேசுவாரு, எங்களுக்கு பழகி போச்சு. நீ இங்கே உட்காந்துக்கணுமா, சொல்லிட்டு நான் வந்துருந்தேன். வாழ் வாழுன்ட்டு கத்த போறாரு. நல்ல காலத்திலேயே வாழ் வாழுன்ட்டு தான் நிப்பாரு. வேற இப்ப கேட்கவா வேணும்? என்ன சொல்ல, உள்ள போறதுக்கே பயமா தான் இருக்குது. சரி, நீ இங்கே இருந்துக்க, நான் சொல்லிட்டு வந்துருந்தேன். வந்து அப்படியே அத்தை வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் துணி எடுத்துட்டு போவோம் என்ன?
போங்க மாமா, இம்புட்டு தூரம் வந்துக்கிட்டு வாசல்ல நிற்பாங்க. நானும் வாரேன், பரவாயில்ல. பொன்னியோட அப்பா எனக்கும் அப்பா மாதிரி தானே, என்ன சொன்னாலும் கேட்டுக்கலாம். பொன்னிக்காகவும் நம்ம குழந்தனாருக்காகவும் நானும் வாரேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல சில்லு, எங்களுக்கு பழகி போச்சு. அவரு ஆள் முகத்தையே பார்க்க மாட்டாரு, ஏதாவது வஞ்சிருவாரு. வேணாம், எங்க மாமா நான் எதுனாலும் வாங்கிக்கிறேன், உனக்கு திட்டு வாங்கணும்ட்டு என்ன தலையெழுத்தா? வேணாம் வேணாம், பெசாட்டி உன்னை உள்ள கூட்டு போறதுக்கு எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க என்ன சொன்னாலும் நான் ஒன்றும் சொல்ல போறதில்ல. நீங்களும் அதை மாதிரி தான். அவங்க கோவத்தில் பேசதான் செய்வாங்க. ஏன்னா ஒரு பொண்ணை வளர்த்து அந்த பொண்ணு இப்படி போச்சுன்னா வீட்டில் எம்புட்டு வருத்தமாக இருக்கும், யோசிச்சு பாருங்க. அந்த வருத்தம் அவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அந்த வருத்தத்தில் ஏதாவது பேசதான் செய்வாங்க. நீங்கள் பதிலுக்கு பதில் ரொம்ப பேசக்கூடாது. ஒன்று ரெண்டு வார்த்தை பேசணும். கை கலப்பு எதுவும் ஆகக்கூடாது. சொல்லி தான் அவங்கள கூட்டிகிட்டு போகிறேன் சொல்லிட்டேன். மாமா, அவர் என்னன்னாலும் பேசிட்டு போட்டு, ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் தாய் மாமா இல்லை, அதனால அவர் என்ன சொன்னாலும் கேட்டு பேசாட்டிறீங்க. ஒரு பிள்ளை இப்படி போனா வீட்டில் எம்புட்டு வருத்தமா இருக்கும் சொல்லுங்க. அவர் நம்மளை என்னன்னாலும் பேசிட்டு போட்டு, இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டுருவோம். அப்படியாவது அவருக்கு மனசுல உள்ள கவலை தீரட்டுமே. இதனாலயாவது என்ன நான் சொல்லுது மாமா, அவங்க எப்படினாலும் பேசிட்டு போட்டு அவங்கள சமாதானப்படுத்தி நாளைக்கு கண்டிப்பா ரிசப்ஷனுக்கு வர வைக்கிறது நம்ம வேலை. என்ன, அவங்க கோவத்துல எதுவும் பேசிட்டு போட்டு.
சரி துளசி, அப்பவா. ஆனா ஒண்ணு, எங்களை பத்தி என்னைய பத்தி எதுவும் பேசிட்டு போட்டு, உன்னைய பத்தி ஏதாவது பேசினாரு அதுக்கப்புறம் இருக்கு, அதையும் சொல்லிவிட்டேன். அத்தை அத்தை.
என்ன, யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்தில்ல, யார் இருந்திருப்பாங்க? ஆ ஆ வா வாப்பா வா. என்னப்பா என்ன, நாங்கள் உயிரோடு இருக்கோமா இல்லை செத்து போயிட்டோமான்ட்டு பார்க்க வந்தீங்களா?
ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க? இப்படிலாம் பேசாதீங்க அத்தை, ரொம்ப வருத்தமா இருக்குது. பொன்னிக்கும் சரவணனுக்கும் வீட்டுல விசேஷம் வச்சிருக்கு அத்தை. அதான் கல்யாணத்துக்கு தான் நீங்க வரலையே, இதுக்காக சொல்லிட்டு போட்டு தான் வந்தோம். எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இனி நடக்க வேண்டியதையும் பார்க்கணும்.
என்னப்பா அம்பிட்டு அசால்ட்டா பேசிட்டே, நடக்கிறத என்ன பார்க்க, அதான் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சே. எங்களுக்கு வெளியே தலை காட்ட முடியல. இந்தா உங்க மாமா அவ போன நாள்ல இருந்து இன்னும் வீட்டை விட்டு வெளியே இறங்கல. இந்தா படுத்த படுக்கையா இருக்காரு, வீட்டுக்குள்ள சுத்தி சுத்தி வராரு. இதெல்லாம் அவளுக்கு தேவையாப்பா சொல்லு. சரிங்கம்மா, தப்பு நடக்கக்கூடாது, என்னமோ தப்பு நடந்துருச்சு. என்ன செய்ய, என்னன்னா நம்ம வீட்டு பிள்ளைலாமா, மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பா அவளும் உங்களை தான் நினச்சிக்கிட்டே இருக்கா. அங்கே வந்ததுலேருந்து ஒழுங்கா சாப்பிட்றது இல்ல, ஒழுங்கா தூங்குறது இல்ல, உங்களையே தான் நினச்சிக்கிட்டே இருக்கா, அம்மா அம்மா அம்மான்ட்டு. அதனால கண்டிப்பா வரணும் நீங்க. ரிசப்ஷன் பெருசாக தான் வச்சிருக்கோம். அப்பாவும் நீங்களும் கண்டிப்பா வாங்கம்மா.
சரி, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அங்க வந்து அழுதுட்டு கிடக்காக்கும். சரியான நடிப்புக்கார கழுதை. என் வயித்துல இப்படியா வந்து பிறக்கணும் என்னைய கேவலப்படுத்துறதுக்கு.
ஏய், இவங்க யாரும் வர விட்டா உள்ள? வர்றவங்க போறவங்களை எல்லாம் வீட்டுக்குள்ள ஏத்தி வச்சு பேசிட்டு இருக்கிறது இவங்களுக்கு பொழப்பா போச்சு. பேசுறதுக்கு ஒரு ஆளா கிடைக்கல உனக்கு.
சும்மா இருங்க. வீடு தேடி வந்தவளை வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லக்கூடாதுங்க. பேசாம இருங்க. பொன்னிக்கும் சரவணனுக்கும் வரவேற்பு வச்சிருக்காங்களாம், அதான் சொல்ல வந்திருக்காங்க.
ஆமா, எல்லாம் முறையா நடந்துட்டு இது ஒண்ணுதான் இப்ப கேடு. இப்ப இவங்க நம்மள கூப்பிடலன்ட்டு நம்ம அளவா செஞ்சோம். அதான் தண்ணி தெளிச்சு விட்டாச்சே, எக்கடி கட்டு போட்டுன்ட்டு. இங்க என்ன புதுசா வந்திருக்காங்க?
அப்பா, பொன்னி பண்ணது தப்பு தான், இல்லைன்ட்டு நான் சொல்லலை. நம்ம புள்ள தானே, ஏதோ தப்பு பண்ணிருச்சு, மன்னிச்சிருங்க. அவளும் உங்களெல்லாம் நினைச்சுக்கிட்டே தான் உட்காந்துருக்கா. இப்படி நடக்க கூடாதுதான், நடந்துருச்சு. வேற என்ன செய்ய? நம்ம தான் பெரியவங்களா பார்த்து அவளுக்கு நல்லது நடத்தி வைக்கணும்.
இந்த பாருமா, என்னை அப்பான்னு கூப்பிட்டு இல்ல, அதுக்காக சொல்லுதேன். இந்தா என் வீட்டுல நடந்த மாதிரி உன் வீட்டுல நடந்தா உங்க அம்மா அப்பாக்கு எப்படி இருக்கும்? இல்ல சொல்ல, ஊர்ல நல்ல பேரோடையும் புகழோடையும் இருந்துகிட்டு இப்படி நடந்தா வெளியே தலை கட்ட முடியுமா சொல்லு? அவ போனதுல இருந்து இன்னும் நான் வீட்டை விட்டு வெளியே இறங்கல, பாக்குறவங்க எதுவும் கேட்டுருவாங்களேன்ட்டு. நீ ஒத்த பிள்ளை தானே, நீயும் உங்க அம்மா அப்பா எப்படி உன்னைய முறையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க சொல்லு? இது மாதிரி தானே எங்களுக்கும் ஆசை இருக்கும்ல.
ஆமாப்பா, நீங்க சொல்லுது நியாயம்தான், இல்லை நான் சொல்லல. என்ன செய்ய, நடந்துருச்சுலப்பா, நடந்து முடிஞ்சிருச்சுல்ல. இனி நம்ம அதை பேசிதான் என்ன பலன் சொல்லுங்க. உங்களோட வருத்தமும் வேதனையும் எனக்கு புரியுது. ஆனா இனியும் நம்ம அதை நினைச்சிட்டு இருந்து எந்த பலனும் இல்லை. உங்க மகளும் உங்களை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. நீங்க கண்டிப்பா வரணும். அவளுக்கு வரவேற்பு வச்சிருக்கோம். அவளுக்கு இல்லாட்டாலும் எனக்காக நீங்க கண்டிப்பா வந்துதான்ப்பா ஆகணும்.
இந்த பாருமா, எனக்கு மகளும் கிடையாது யாரும் கிடையாது. எப்பவோ தலைமுழுகி விட்டுட்டேன். இன்னும் அவளை பத்தி நினைச்சுக்கிட்டு இங்க பேசவோ எடுக்கவோ விசேஷம்னு அப்படி இப்படின்ட்டு எங்க சொல்லவோ வராது தயவு செஞ்சு. என்ன ஏதோ நீ வந்ததுனால நான் பொறுமையா பேசுதேன். வேற யாரும் வந்திருந்தாங்க நடக்குது வேற. இந்த பாருங்க மாமா, அப்படிலாம் பேசாதீங்க. அத்தை மாமா கண்டிப்பா வரணும். ரிசப்ஷன் நாளைக்கு வச்சிருக்கோம், சாயந்தரம் தான். கண்டிப்பா நீங்க வரணும் மாமா, எதுவும் பேசாதீங்க. நாங்க போயிட்டு வரோம்.
கண்டிப்பா வாங்கம்மா. அப்பா கண்டிப்பா வரணும். நாங்க எதிர்பார்த்துட்டு இருப்போம் உங்களுக்காக.
இந்தா இவன் எதுக்கு இப்ப வந்துட்டு போறான் தெரியுமா? இந்த உன் மகன் வந்தால உனக்கு கல்யாணம் பண்ணிக்க போக்கு இல்ல, இந்தா நாங்க பூரா கூட்டி பெருசா வரவேற்பு வைக்கோம், முடிஞ்சா வாடா வந்து பாரு எங்க கெத்த அந்த மாதிரி சொல்லிட்டு போறான். இப்ப நானும் பெசாட்டு இருக்கேன், எந்த பிரச்சனையும் வேண்டான்னு. வீடு தேடி வம்பு இழுத்துட்டு போறான்ல, இருக்குது. இன்னைக்கு நாளைக்கு தானே பாத்துக்கிறேன் விசேஷத்தை எப்படி கழிக்காகன்ட்டு. இதுக்காகவே நாளைக்கு நான் போவேன், போய் மெனக்கிட்டு வம்பு இழுக்கத்தான் போறேன். அவங்களும் சந்தி சிரிக்க வேணாம். கேவலப்படுதுன்னா என்ன நினைச்சுக்கிட்டாங்க அவங்களுக்கு தெரியணும்ல. என்ன பிள்ளை வந்தா கமுக்கமா வச்சு கல்யாணத்தை முடிச்சு ரிசப்ஷனே முடிக்கிய இருக்குது. நாளைக்கு வந்து உங்களை கேவலப்படுத்துற ஊர் சனமா உங்க காரி துப்பணும் உங்க முகத்துல. இதனால நான் உள்ள போய் இருந்தாலும் எனக்கு கவலை இல்ல.
யுகன் ஏன் நம்மகிட்ட முன்ன மாதிரி ரொம்ப பேச மாட்டேக்கான்? ஒருவேளை அந்த பூமாரி எதுவும் சொல்லி வச்சிருப்பாளா? இல்லையே, அவளுக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு. அதனால நம்மளை பத்தி சொல்றதுக்கு வாய்ப்பு இல்ல. யுகன் ஏன் நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டேக்கான்? பேசுறதே அவாய்ட் பண்றான். எதுவா இருக்கும்? கான்டாக்ட் நம்பரும் இல்ல, தரவும் மாட்டேக்கான். அன்னைக்கே கேட்டாச்சு. கான்டாக்ட் நம்பர் தந்தா கூட அப்பப்போ ஒரு ஹாய் பாய்னு ஒரு எஸ்எம்எஸ்ல பேசிக்கிட்டு இருக்கலாம். அதுவும் இல்ல. அவன்கிட்ட எப்படியாவது பேசணும், எப்படியாவது ப்ரப்போஸ் பண்ணியே ஆகணும். ஒருவேளை நம்மளை அவனுக்கு பிடிக்கலையா? அது எப்படி நம்மளை பிடிக்காம இருக்கும்? காலேஜ் உள்ள ஃபோல் பசங்களே நம்ம பேக்ல அலையாங்க. நம்மளை பிடிக்காம இருக்குமா? கண்டிப்பா இவனுக்கு நம்ம பிடிச்சிருக்கு. அவன் பேசுறதுலே புரியுது. ஆனா ஏன் ரொம்ப பேச மாட்டேக்கான் தான் தெரியல. ஹாய் பாயின்ட்டு போயிட்டே இருக்கானே, என்னவோ இருக்கு. கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன். காலேஜ்ல டூர் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, கண்டிப்பா டூர் போறோம். இவனும் வருவான். அவன்கிட்ட பேச ட்ரை பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை புரிஞ்சுக்க சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். கண்டிப்பா கொடைக்கானல் தான் சந்தர்ப்பம் அமையும். பேசி அவன்கிட்ட ப்ரொபோஸ், இல்ல இல்ல அவன் நம்மள்ட்ட ப்ரொபோஸ் பண்றதுக்கு வைக்கணும். ரேகா, என்ன இன்னும் காஃபி குடிக்கல நீ? இப்பவே வச்சது சூடு ஆறி இருக்குமே. என்ன நம்ம கூப்பிட்டது கூட காது கேட்காம நிக்க? அப்படி என்ன ஓவர் திங்கிங்கா இருக்கு? ரேகா, என்னடி ஒரு அம்மா கிடந்து கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டு அங்க ஏதோ பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்க. என்ன ஓவர் திங்கிங்கா இருக்கு? இந்தா உனக்கு பிடிச்ச பாஸ்தா, இதையாவது சூடா சாப்பிடு. ஒண்ணும் இல்லம்மா, காலேஜில் டூர் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் அப்பாட்ட கேட்டா பர்மிஷன் கிடைக்குமா, எப்படி போக அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். வேற ஒண்ணும் இல்ல.
ஹாய் my dear, என்ன அம்மா மகளும் பால்கனில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்கப்பா. என்ன இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க? ஈவினிங் டியூட்டி இல்ல?
இல்லம்மா, ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைல் எடுக்க வந்தேன். இன்னைக்கு நைட் டியூட்டி, அப்பா வரமாட்டேன், சரியா?
அப்பா, உங்கள்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். நேத்தே பேசணுச்சே, மறந்தே போனேன். நம்ம விக்ரம் அங்கிளோட மகன் இருக்கான்ல கிரிஷ், அவன் எங்க காலேஜ்ல தான் படிக்கான். எனக்கே தெரியாது. நான் அவனை சின்ன பிள்ளை பார்த்ததா. அன்னைக்கு அவங்களே தான் வந்து இன்ட்ரோ ஆனாங்க. பார்த்தா விக்ரம் அங்கிளோட பையன். உங்களே ரொம்ப கேட்டேன்னு சொல்ல சொன்னான். சண்டே வரேன்னு இருக்காங்க.
ஆமாமா, அவன் அந்த காலேஜ் தான் படிக்கான். ஏன் உனக்கு தெரியாதா? அவன் எனக்கே சொன்னானே விக்ரம், உன்னோட டாக்டரை பார்த்தான் என் சன்னு, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க போல அப்படின்னு பேசினானே.
ஆமாப்பா, சம்டைம் கிளாஸ் 2 hours 3 hours தான் இருக்கும். கேண்டீன் போக இங்கே இருப்பாங்க. அப்போ காஃபி சாப்பிடுவோம், ஜூஸ் குடிப்போம், கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அன்னைக்கு கூட அவருக்கு பைக்கில் தான் நான் வீட்டுக்கு வந்தேன். என்ன ட்ராப் பண்ணிட்டு போனாங்க.
ஓகேம்மா, ஓகே ஓகே. ரொம்ப நல்ல பையன் விக்ரம், நல்லாவே வளர்த்துருக்கான் பையனை. நானும் அடிக்கடி பார்ப்பேன். சரிம்மா, அப்பாவுக்கு இப்ப பேச டைம்ல ஃபைல் எடுக்க தான் வந்தேன். அப்புறமா பார்க்கலாம், ஓகேவா? Okay bye.
என்னங்க காஃபி இருக்கு, காஃபி சாப்பிட்டு போங்க. அங்க பண்ணலுங்க. ஐயோ, அப்பா இப்ப ரொம்ப நல்ல மூட்ல இருந்தாரு. டூருக்கு கேட்டுக்கலாமோ? சரி, நாளைக்கு பாத்துக்கலாம்.
மதன், மீட்டிங் வந்ததும் நல்லதா தான் போச்சு. என்ன, நம்ம வராண்டால இருந்தோம். எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க பத்தியா? இந்த மாதிரி நம்ம சேஞ்சஸ் பண்ணணும் ஏன், கண்டிப்பா நம்ம லைஃப் ஸ்டைல் இன்னும் இம்ப்ரூவ் ஆகும்.
ஆமா ஆமா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். போடா நீ வேற. என் ஒய்ஃப் வேற கால் பண்ணிட்டே இருக்கா. அவ கால் பண்ணி ஃபர்ஸ்ட் கால்ல எடுக்கணும், இல்லாட்டா அவ்வளவுதான். அன்னைக்கு ஃபுல்லா போன் எடுக்க மாட்டா. அவ போன் அடிச்சுட்டே இருக்கா. அவரு சொல்றது எனக்கு எதுவுமே காதுல விழல. போனோட ரிங் சவுண்டு, வைப்ரேஷன் சவுண்டு தான் எனக்கு காதுல விழுந்துட்டே இருந்து. <laughs>
என்னடா கல்யாணம் ஆகல ஆகலன்னு ஃபீல் பண்ண, என்கேஜ்மெண்ட் ஆனாதான் ஆச்சு. ஃபோன் வந்தா கூட உடனே எடுத்துடணுமோ? இல்லட்டா போனே பண்ண மாட்டாங்களா? மிரட்டி வச்சிருக்காங்க போல இருக்கு.
ஆமா போடா, என் அவஸ்தை எங்க உனக்கு புரியும்? அதெல்லாம் உனக்கு புரியாது. ஏன்னா நீ லவ் மேரேஜ்ல பண்ண போற, அதனால அதை பத்தி உனக்கு புரியாது. சரி சரிடா, இதே ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. நான் என் ஆளுக்கு கால் பண்ணும்.
என்ன பையன் ரொம்ப அரண்டு போயிருக்கான்.
ஐயோ, மணி 1 ஆயிடுச்சா? நேரம் போனதே தெரியல. ஷோ, மருதாணி வச்சு பிளவுஸ் எல்லாம் எடுத்து வச்சு ஃபேன்சி ஸ்டோர் போய் அப்பா 1:30 மணி ஆயிடுச்சு. டைம் போனதே தெரியலையே. ஐயோ, கார்த்திக்கு போன் போட்டு சொல்லலையே. அண்ணி எப்படியும் சொல்லியிருப்பாங்க கார்த்தி வீட்டுல போய். இருந்தாலும் நம்ம ஒரு வார்த்தை சொல்லணும்ல. அத்தைக்கு போன் போட்டு சொல்லிட்டோம். இவர்கிட்ட கண்டிப்பா பேசியே ஆகணுமே. சரி, எல்லாரும் தூங்கிட்டாங்கல்ல, போனை போட்டு என்னன்ட்டு கேட்போம். ஹலோ கார்த்திக், என்ன தூங்கிட்டீங்களா?
இல்ல இல்ல தூங்கல. ஆமா என்ன மணி 1 ஆகுது, இந்த நேரம் ஃபோன் பண்ணிருக்க? நினைச்சிட்டு தான் இருந்தேன் நீ கண்டிப்பா ஃபோன் பண்ணுவேன்னு தெரியும். ஆனா இந்த நேரம் ஃபோன் பண்ணுவேன்னு கண்டிப்பா நினைக்கல. என்ன நாளைக்கு ரிசப்ஷனா? அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஆனா எனக்கு வர முடியுமான்னு தெரியல. ஏன்னா இப்ப நான் ஊர்லயே கிடையாது, மீட்டிங்காக சென்னை வந்திருக்கேன்.
என்ன கார்த்திக், என்ன சொல்றீங்க? என்ன சொல்லவே இல்லை சென்னை போறேன்ட்டு. ஏன் திடீர்னு எதுக்கு போனீங்க? எனக்கு அதெல்லாம் தெரியாது. நாளைக்கு நீங்க கண்டிப்பா வந்தே ஆகணும். சாயந்தரம் தானே. அன்னைக்கு என்னமோ சொல்லுன்ட்டு அம்புட்டு கோவப்பட்டீங்க. இப்ப வீடு தேடி சொல்லியிருக்கு நான் சென்னையில நிக்க அங்கிட்டு நிக்கேன்னு சொல்லுதீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க நாளைக்கு சாயந்தரம் கண்டிப்பா வந்தே ஆகணும்.
கோவத்தை பாரேன் லூசு. நேத்து நைட்டு தான் மெசேஜே வந்துச்சு, டாக்டர்ஸ் மீட்டிங் சென்னையில. இன்னைக்கு காலையில ஃபிளைட்ல நானும் மதனும் வந்திருக்கோம். மீட்டிங் என்னமோ முடிஞ்சு, சரி இங்க ஊரை கொஞ்சம் பர்ச்சேஸ் இருக்கு, பர்ச்சேஸ் முடிச்சுட்டு நாளைக்கு கிளம்பலாமே நினைச்சிட்டு இருக்கேன்.
இந்த பாருங்க கார்த்திக், எனக்கு அதெல்லாம் தெரியாது. மீட்டிங் தான் முடிஞ்சிருச்சுல. இப்பவே உடனே ஏதாவது பஸ் பிடிச்சு கிளம்புங்க. நாளைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேல எங்க அண்ணனுக்கு பார்ட்டி வச்சிருக்கு. அத்தைகிட்ட கூட சொல்லியாச்சு. நீங்க கண்டிப்பா வந்தே ஆகணும். எதுவும் சொல்லக்கூடாது. வரலன்ட்டா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், அதையும் சொல்லிட்டேன்.
அடேங்கப்பா, என் பூமாரிக்கு என்ன கோவம் வருது? இல்ல லூசு, பர்ச்சேஸ்னா எனக்கு இல்ல, மதனுக்கு கல்யாணம் இல்ல, கொஞ்சம் ஒய்ஃபுக்கு என்னமோ வாங்கணும்னு ஆசைப்படுறான். அப்படி நானும் போய் உனக்கு கொஞ்சம் ஏதாவது வாங்கலாம்னு நினைச்சேன்.
எனக்கெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நான் உங்கள்ட்ட நான் எதுவும் கேட்காத செஞ்சேன். அவரு போய் அவரு ஒய்ஃபுக்கு எதுவும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஒரு நாள் இல்ல 2 நாள் ஆனாலும் இருந்து வரட்டு. எனக்கு தெரியாது. நீங்க இப்பவே கிளம்புதீங்க, நாளைக்கு இங்க நிக்கிய, வரணும் வரணும்னு சொல்லிட்டேன்.
Okay, I will try. Okay, கன்ஃபார்மா சொல்ல முடியாது. பார்க்கலாம்.
இங்க பாருங்க கார்த்தி, கண்டிப்பா நீங்க வர்றீங்க. பாக்குறேன் வைக்கிறேன்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு ரொம்ப கெட்ட கோவம் வரும் பாத்துக்கிடுங்க. நான் போனை வைக்கிறேன், நீங்க நாளைக்கு வாங்க, நேர்ல பேசிக்கலாம்.
பூமாரி, பூமாரி, பூமாரி.
பாட்டிக்கு வருவான்ட்டு பார்த்தா அங்க இருக்கேன் இங்க இருக்கேன்ட்டு வராம மட்டும் இருக்கட்டு. அப்பெல்லாம் இருக்கு இவருக்கு.